Hey everyone, welcome to Fisherman Survey YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எங்கே எடுத்ததுன்னா, நாகர்கோயிலில் இருக்க முட்டம் ஹார்பரில் தான் எடுத்தது. இந்த மீன் பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக, பார்க்குறதுக்கு அசிங்கமாகவும் பார்க்குறதுக்கு ஒரு பேய் மாதிரியும் இருந்துச்சு. இந்த மீன் என்ன விலை போகும் அப்படின்னு பார்க்குறதுக்காகவே இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தேன். சரி, நான் நின்றுட்டு இருந்ததை நீங்களும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த பேய் மாதிரி இருக்கிற மீன் எவ்வளோ விலைக்கு எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். எண்டில் அசந்து போயிடுவீங்க, இந்த மீனை இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கினாங்களா அப்படின்ற மாதிரி. அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஓப்பனிங் கேள்வியை 13,000க்கு கேட்டிருக்காங்க. இந்த மீனை எவ்வளோ ஆயிரத்துக்கு வாங்கிட்டு போக போகிறாங்கன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இது வரைக்கும் நான் மார்க்கெட்டில் பார்த்ததுலேயே அசிங்கமான மீனுன்னா இதை சொல்லலாம். இது இங்கிலீஷில் மாங்க் ஃபிஷ்னும் சொல்லுவாங்கன்றதை கூகுளில் போட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஒரு மீனும் ஒரு ஒரு விதமாக அசிங்கமாக இருந்துச்சு. சில மீனுக்கு மூக்கு நீட்டாக இருந்துச்சு, சில மீன் வாயை பொளந்துட்டு பேய் மாதிரி பல்லு இருந்துச்சு, சில மீன் கொல கொலன்னு இருந்துச்சு, சில மீன் முட்டைக்கண்ணு மீன் மாதிரி இருந்துச்சு. இந்த மீனை சாப்பிட்டவங்க இல்லை வாங்கினவங்க யாராக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த மீன்லாம் இப்போ எக்ஸ்போர்ட் ஆகிறதுக்கு தான் ஏலம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
மங்களபுரத்தில் பயங்கர டிமாண்ட் அந்த ஸ்ராவு.
இப்போ 15,600 வரைக்கும் வந்திருக்கு. இன்னும் முடியல, வெயிட் பண்ணி பாருங்கள்.
16,000 ரூபாய், 16,000 ரூபாய், 100, 16 100, 16 100.
ஒரு 6 கிலோ 7 கிலோ.
600, 200, ராஜரே ராஜரே 200, 300, 400, 500, 600, 700, 800, 900, 17, 100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 900, 18,
எடுத்து யூடியூப் போர்டில் போடு, நம்ம முகம் எல்லாம் கேவலமாக்கிடுவோம்.
18, 18, 100, 18 100,
ஜூம் பண்ணி எடுப்பா, அவரை எடுத்து போட.
18 100,
கல்யாணம் முடியல இந்த வியாபாரிக்கு.
18 100, 600, 300, 400,
அண்ணா மோத்த, அண்ணா மோத்த காட்டுங்க, அண்ணா அண்ணா கொஞ்சம் மோத்த காட்டுங்க அண்ணா.
18 400, 18 400,
சரி சரி சரி.
400, 500, 600, 18 600, 900, 19, 100, 200, 300, 400, 500, 600, 900, 20, 100, 200, 300, 400, 500, 600, 900, 21, 21, 21, 100, 21 100, 200, 200, 300, 300, 900, 21 900, 100, 200, 100, 500, 600, 900, 300, 100, 500.
எடுத்து காணும் தம்பி. நிறைய நேரம் அதை போட்டாதுன்னா போட்டா நல்ல பிள்ளைல எடு எட்டு
22 500, 600, 900, 300, 100, 500, 600, 900, 4,
500 ஃபோன் நம்பர் இல்லை அந்த ஆள்.
24,
ஹலோ, நெய் மீன் எடுத்துட்டு வண்டி வந்துட்டு இருக்கா?
24. சீக்கிரம் எடுத்தாங்க பழம் எடுக்க.
அதே பண்ண மீன் மட்டும் ஆகுறாங்க. இங்க ஹார்பர்ல முன்ன அப்படியே ஒன்றும் கிடக்கிற கிடையாது.
24,
ஆமா சரி, வண்டி வர சொல்லுங்க. எவ்வளோ?
24, 100, 500, 600, 24.
600.
ஸோ மொத்தமாக இந்த மீன் எல்லாமே 24,500 ரூபாய்க்கு போயிருக்கு. தொடர்ந்து சேனல் பாருங்கள். இந்த மாதிரி புதுசு புதுசாக ஏதாச்சும் வீடியோ அப்லோட் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். உங்கள் சப்போர்ட் கொடுங்க. Thank you, bye.